வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ கூனி இறால் சம்பல். வாங்க, இந்த கூனி இறால் சம்பல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சம்பல் வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸாகவும் எடுத்து செய்து கொள்ளலாம். பாருங்கள், ஈஸியாகவே செய்யலாம். நான் செய்த முறைப்படி செய்தீங்கன்னு சொன்னால் 3-4 மாதத்துக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கும் பழுதாகாமல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இன்றைக்கு ஒரு சம்பல் ஒன்று செய்ய போகிறேன். இது நெடுநாள் வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சம்பல் தான் செய்ய போகிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூனி இறாலை வச்சு ஒரு சம்பல் செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த கூனி இறாலை வந்து நான் கழுவி காய வச்சு எடுத்திருக்கிறேன். இந்த கூனி இறால் இதில் வந்து நீங்கள் கழுவாமல் போட்டிங்கன்னா நிறைய மண்ணுகள் இருக்குது. அதால் நான் நல்லா கழுவி 4-5 தண்ணியில் கழுவி காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 200 கிராம் கூனி இறால் இருக்குது. நான் வந்து 150 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கிறேன். மற்றது கட்டத்தூள் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு குறைப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. பெருஞ்சீரகம், கருவேப்பமிலை, மற்றது உள்ளி எடுத்திருக்கிறேன். இப்போ இவெல்லாம் தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் இந்த சம்பல் செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க, இது முதல்ல வந்து நாங்கள் இந்த வெங்காயம், உள்ளி, கருவேப்பமிலை எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடேறிட்டது. நான் இப்போ வந்து இந்த வெங்காயத்தை போட்டு பொரிச்செடுக்க போகிறேன். இதில் வந்து நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயமும் போட்டுக்கொள்ளலாம். நான் பெரிய வெங்காயம் தான் இந்த சம்பலுக்கு போடுறேன். நான் அதால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பருவத்துக்கு வந்திருக்கு பாருங்க. இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக வேணும். ஏன்னு சொன்னால் இது நிறைய நாளைக்கு வச்சு சாப்பிட்றபடியினால் இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டுக்கும். அப்போ தான் பழுதாகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கொள்வோம். ஒரு பேப்பர் போட்டுட்டு அந்த ரேயில் வந்து நாங்கள் இதை வடித்து எடுத்து வைக்கணும். ஏனென்றால் இதில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் பேப்பரில் இறங்கிடும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த சம்பல் செய்ய வேணும். இப்போ நாங்கள் மீதி இருக்கிற வெங்காயத்தையும் இதே மாதிரி கோல்டன் ப்ரௌனாக பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம்.
வெங்காயம் எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த உள்ளியை போட்டு நல்லா இதுக்கும் கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையும் பொரிச்சு எடுக்க வேணும். இதையும் கோல்டன் ப்ரௌன் வரும் வரையும் பொரிப்போம். பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் வந்து நிறைய நான் சமையல் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். என்னுடைய சேனலை வந்து முழுமையாக பாருங்கள். என்னுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொண்டு போட்டுடுங்க. நீங்கள் ஒரு லைக் போட்டிங்களேன்னு சொன்னால் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரே ஒரு லைக் கொண்டு போட்டு விடுங்க. முழுமையாக என்னுடைய காணொலியை நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளியும் நல்லா பாருங்க கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் உள்ளியையும் எடுத்து உள்ளியை வந்து செப்ரேட்டாக எடுத்து வைக்க வேணும். வெங்காயத்தோடு போடக்கூடாது. இப்போ உள்ளியை நாங்கள் வந்து இன்னொரு பவுலில் செப்ரேட்டாக எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ வந்து அதே மாதிரியே கருவேப்பமிலையை நாங்கள் பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்களாண்டா கருவேப்பமிலையும் பொரிஞ்சிட்டுது. இப்போ கருவேப்பமிலையும் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து இதில் நாங்கள் ஒரு சட்டி வச்சு சட்டி காஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதில் தேங்காய் திருவி எடுத்து வச்சுக்க நான் அதை போட்டு வறுத்து கொள்ள போகிறேன். இப்போ வந்து தேங்காய் பூவை போட்டு நல்லா நீங்கள் கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையும் வறுத்தெடுத்து கொள்ள வேணும். இப்போ நாங்கள் தேங்காய் பூவை வறுத்து கொள்ளுவோம். தேங்காய் பூ கோல்டன் ப்ரௌன் ஆயினத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பாருங்க ஈவனாக வறுபட்டு வருது. கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுது பாருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த தேங்காய் பூ இன்னும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இந்த தேங்காய் பூவை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுது. நாங்கள் இறக்கி ஆற வச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன் பாருங்க. இந்த மிக்சி ஜாரில் வந்து நாங்கள் இந்த வறுத்து எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பூவை இதில் போட்டுக்கொள்ளுறேன். அதோட வந்து நாங்கள் இந்த பொரிச்செடுத்து வச்சிருக்கிற கருவேப்பமிலையையும் உள்ளியையும் போட்டுக்கொள்ளுறேன்.
இப்போ வந்து இந்த பொரித்த வெங்காயம் இருக்குத்தானே, இதில் வந்து நாங்கள் இப்போ கொஞ்சமாக இதில் போட்டுக்கொள்கிறோம். கணக்க போடையில் நான் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு சுற்று சுற்றிட்டு கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்களாண்டா நாங்கள் இதில் உள்ளியும் தேங்காய்ப்பு கருவேப்பிலை கொஞ்சம் வெங்காயம் போட்டு பாருங்கள் இப்படி அடிச்செடுக்க வேணும். இப்போ அடிச்செடுத்தது இருக்கட்டுங்க. இப்போ வாங்க இப்படி இந்த கூனிறால் சம்பல் செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து இதில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த கூனி இறாலை வந்து நான் இதில் போட்டுக்கொள்ளுறேன். ஆல்ரெடி நான் கழுவி காய வச்சு எடுத்தபடியினால் இதை நான் இப்படியே போட்டு வறுத்தெடுத்து கொள்ள போகிறேன். சாரியாக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் வறுத்தெடுத்து கொள்ளுங்க. ஒரு 5 நிமிஷம் வறுத்தீங்களாண்டாலே காணும். ஆல்ரெடி காஞ்ச வரைய ஒரு 5 நிமிஷத்தில் இந்த இறால் வறுபட்டுடும். இந்த கூனி இறால் ஆல்ரெடி நான் ஒரு சிக்கன் சம்பல் போட்டிருக்கிறேன். அதை விட மாசி கருவாட்டு சம்பலும் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை இந்த வீடியோக்குள்ள உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி விடுறேன். வேணுமானாக்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கூனி இறாலும் வறுபட்டுட்டது. இப்போ நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். பார்த்தீங்களாண்டா நான் அதே சட்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த பெருஞ்சீரகத்தை போட்டுக்கொள்ளுவோம். பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொரியட்டுக்கும். இப்போ இதில் வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த கட்டைத்தூளை போட்டுக்கொள்ளுறேன். அப்படியே இப்போ வறுத்து எடுத்து வச்சிருக்கிற இந்த கூனி இறாலையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். நான் ஒரு கொஞ்சத்தை எடுத்து வச்சிருக்கிறேன், நல்லா பவுடர் பண்ணிட்டு போடுறதுக்காக. இப்போ இதை வந்து நல்லா இந்த எண்ணெயோட சேர்ந்து இந்த மிளகாயோடையும் நல்லா சேர்ந்து வறுபடட்டுக்கும். இப்போ இதில் வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த பொரிச்சு எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கட்டத்தூள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க கட்டத்தூளை. இந்த நாங்கள் மிக்சியில் போட்டு இடித்து வச்சிருக்கிற கருவேப்பமில, பொரிச்ச கருவேப்பமில, பொரிச்ச வெங்காயம், உள்ளி, பொரிச்ச உள்ளி, வறுத்த தேங்காய்ப்பு இவ்வளோத்தையும் நான் மிக்சி ஜாரில் போட்டு அடிச்செடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன்.
போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதோட இப்போ நான் வந்து இந்த கூனி இறாலை வந்து கொஞ்சமாக எடுத்து பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். நான் அதையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணி வர வேணும். இது ஒன்று செய்து வச்சிங்கன்னு சொன்னாலே ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் இதில் கூனி இறாலில் வந்து இப்படி செய்து வச்சிங்கன்னு சொன்னால் ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது இதை கொஞ்சம் போட்டு செய்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு முறை நீங்களும் இதே மாதிரி இந்த சம்பல் செஞ்சு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சம்பல் வந்து கூனிறால் சம்பல் வந்து ரெடி ஆகிட்டது. இப்போ நாங்கள் இதில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டு கொள்ளுவோம். நான் கொஞ்சமும் உப்பு போடையில் இப்போ தான் போடுறேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு கொள்ளுவோம். போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ பார்த்தீங்களாண்டா கூனிறால் சம்பல் வந்து ரெடி ஆகிட்டது. இப்போ நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இப்போ இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னமாக நீங்கள் வந்து தேசி புளி இல்லை வினிகர் விட்டு கொள்ளலாம். நான் வந்து தேசி புளி விடுறேன். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு விட்டு கொள்ளுறேன். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அடுப்பு ஓ பண்ணிட்டு செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூனிறால் சம்பல் வந்து ரெடியாக இருக்கு பாருங்க. இந்த ஒரு சம்பல் செய்து வச்சிங்கன்னாலே சுட சுட ரைஸ் போட்டுட்டு இந்த ரைஸோட இந்த கூனிறால் சம்பலும் வச்சு சாப்பிடலாம் நீங்கள். அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.